Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். சக்திக்கு ஒன்பது ராத்திரி, அது நவராத்திரி. சிவனுக்கு ஒரு ராத்திரி என்றால் அது மகா சிவராத்திரி. சைவ மக்கள் கடைபிடிக்கும் விரதங்களில் மிகவும் முக்கியமான விரதம் இந்த சிவராத்திரி விரதமாகும். மகா சிவராத்திரி தினத்தில் சிவ ஆலயங்களில் நடைபெறும் பூஜைகளில் பங்கு பெற்றால் புண்ணியம் கிடைக்கும் என்கிறது புராணங்கள். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு மயங்கி கிடந்தார். அப்பொழுது சிவபெருமானை தேவர்கள் பூஜித்த காலம் சிவராத்திரி. பிரளய காலத்தில் உலகம் முற்றிலுமாக அழியாமல் இருக்க அந்த அகிலத்தின் அன்னையான அகிலாண்டேஸ்வரி ஈசனை சிவராத்திரி அன்று நான்கு ஜாமத்திலும் பூஜை செய்தார். மகா சிவராத்திரி அன்று பல மலர்களாலும் வாசனை திரவியங்களாலும் அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் தண்ணீரையும் வில்வ இலையையும் சர்வேஸ்வரனுக்கு சமர்ப்பித்து வெல்லம் பச்சரிசியையும் நெய்வேத்தியமாக படைத்து வணங்கி ஓம் நமச்சிவாய ஹரஹர மகாதேவ என்ற மந்திரத்தை உச்சரித்தாலே சகல நன்மைகளையும் நம்மை வந்து சேரும் என்பது நம்பிக்கை. மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசியில் கடைபிடிப்பதுதான் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்று இரவில் உலகில் உள்ள எல்லா லிங்கங்களிலும் சிவன் தோன்றுகிறார் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி தினத்தில் நான்கு கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறும். இதில் பங்கேற்று இறைவனை வழிபட பலன்கள் நமக்கு நூறு கிடைக்கும். பலன்கள் கிடைப்பது உறுதி. சிவராத்திரி தினத்தன்று சிவாலயம் சென்று பஞ்சாட்சரம் அல்லது சிவநாமத்தை ஜபிக்க வேண்டும். சிவராத்திரி தினத்தில் இரவு முழுவதும் உறங்காமல் விழித்திருந்து சிவாலயத்தில் நடைபெறும் நான்கு ஜாம பூஜை வழிபாட்டின் போது லிங்க தரிசனம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அறிந்தோ அறியாமலோ கூட ஒருவன் சிவராத்திரி தினத்தன்று விழித்திருந்தால் புண்ணியம் கிடைக்கும். சிவராத்திரி அன்று சிவன் கோவில்களிலோ மற்ற கோவில்களிலோ நான்கு ஜாமமும் நடைபெறும் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டும் தான தருமங்கள் செய்தும் சிவபெருமானின் புகழ் பாடியும் சிவபுண்ணியம் அடையலாம். சூரியன், இந்திரன், முருகப்பெருமான், யமன், அக்னி, குபேரர் போன்றவர்கள் மகா சிவராத்திரி பூஜை செய்து பலனடைந்தார்கள். அதுபோல பிரம்மதேவன் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்ததால் சரஸ்வதி தேவி பிரம்மதேவனுக்கு மனைவியாக அமைந்தார். ஸ்ரீ மகாவிஷ்ணு இந்த சிவராத்திரி தினத்தை கடைபிடித்ததால் சக்ராயுதத்தை பெற்றார். அத்துடன் ஸ்ரீ மகாலட்சுமியை மனைவியாக அமைய பெற்றார் என்கிறது புராணங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.